ஃபர்ஸ்ட் நல்ல விஷயம் என்னன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான்
என்ன நல்ல விஷயம்னா, நம்ம வந்து மூவியில் நடிக்கிறதுக்காக.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, இந்த vlog உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ரொம்ப ஸ்பெஷல். இந்த மாதிரி ஒரு vlog போடுவோன்னு நானும் சரி கருவாவும் சரி இதை எதிர்பார்க்கல. வீடியோ பார்க்குற நீங்களே இதை வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு. இந்த vlog ஃபுல்லா வந்து பாருங்க. நம்ம வந்து ஒரு ரெண்டு வீடியோலேயே நம்ம வந்து சொல்லியிருப்போம், நம்ம வந்து ஒரு குட் நியூஸ் சொல்ல போறோம் குட் நியூஸ் சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் vlogலயே நம்ம வந்து சொல்லியிருப்போம், ஒரு சூப்பரான குட் நியூஸ் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குட் நியூஸை தான் இன்னைக்கு நம்ம வந்து சொல்ல போறோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்ப
அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். ஆஹ் என்ன மீனா சந்தோஷமான விஷயம்னு சொல்றீங்க, ரெண்டு பேரும் காஸ்டியூம் என்ன இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஆஹ் மாமாவுக்கு வந்து தலை ஃபுல்லா என்ன ஆயில் மசாஜ் நான் வந்து பண்ணி விட்டுருக்கேன். இவர் குளிச்சுட்டு வந்து இந்த வீடியோ எடுக்கலாண்டி அப்படின்னாரு. எனக்கு தெரியாது, நம்ம இப்பயே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வேலை பார்த்துட்டு இருந்ததோடய வந்து உட்காந்து இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டாவது இந்த வீடியோவை நான் வந்து கட் பண்ணாம எடிட் பண்ணாம உங்ககிட்ட ஒரு வீடியோ எடுத்தோமா போஸ்ட் போட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து ட்ரை பண்ண போறோம். ஆஹ் சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து ஒரு ஸ்டோரி ஒன்று வந்து போட்டிருந்தோம். என்னங்க அந்த ஸ்டோரி எதுக்காக போட்டீங்க நிறைய பேர் கேட்டீங்க.
ஆமாம்,
அதை பத்தி இன்னைக்கு நம்ம வந்து சொல்ல போறோம். ஸ்டோரியில என்ன போட்டிருந்தோம் அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி மதுரை ஆஹ் செங்கன்னூர்னி பக்கத்துல வீடு எதுவும் வாடகைக்கு கிடைக்குமா, பதினஞ்சு நாளைக்கு மட்டும்தான், எங்களுக்கு தான் அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு போஸ்ட் ஒன்று ஸ்டோரி ஒன்று போட்டிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் நல்ல விஷயம் என்னன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் அந்த ஸ்டோரி எதுக்காக போட்டேன் நம்ம அப்படி வந்து சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் நீங்க வந்து அந்த நல்ல விஷயத்த வந்து <laughs> சொல்லுங்க.
என்ன நல்ல விஷயம்னா, நம்ம வந்து மூவியில் நடிக்கிறதுக்காக எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே ஆடிஷனுக்கு வர சொல்லியிருக்காங்க.
அதுதான் ஒரு நல்ல விஷயம். இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் நாங்கள் வந்து எதிர்பார்க்கல. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து பிஸ்னஸ் அக்கௌண்ட்ல வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு நாங்கள் கால் பண்ணி கேட்டபோது இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மூவியில் நடிக்கிறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இந்த மாதிரி இந்த தேதியில வந்து ஆடிஷன் வந்து அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. என்னங்க அதுக்கு நீங்க கமெண்ட் பண்ண, என்னடா ஆடிஷன் தானடா அட்டன் பண்ண சொல்லிருக்காங்க, என்ன ஒரு பிளாகா போட்டுட்டு இருக்கீங்களாடா அப்படின்னு நீங்க வந்து நினைப்பீங்க.
ம்.
சிறு துளி பெரு பெருவெள்ளன்ற மாதிரி எங்களுக்கு இதே ஒரு பெரிய வாய்ப்பு. என்னங்க இது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
ஆமாம்,
ரெண்டாவது, எதுக்காக அந்த ஸ்டோரி போட்டீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல விஷயம். ஆஹ் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து அதையும் சொல்லிருங்க, வெப் சீரிஸ்
அதுவா? வெப் சீரிஸில் வந்து மீனா நடிக்க போகிறாங்க.
என்னை வந்து கேட்டிருக்காங்க.
ரொம்ப நாளாக கேட்டுட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னும் அதுவும் ஸ்டார்ட் ஆகல.
நம்ம வந்து
அதுவும் ஸ்டார்ட் ஆனோடனே வெப் சீரிஸில்
ரெண்டுமே ஒரே நேரத்துல வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. எல்லா நல்ல விஷயத்தையுமே உங்கள்கிட்ட நாங்கள் வந்து சொல்கிறோம். சரி, இதையும் நம்ம வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விலாகை நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். ரெண்டாவது, ஒரு துளி அளவு கூட நான் எதிர்பார்க்கல இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு.
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்ட் பண்ணும்போது யூடியூப்பில் யூடியூப் இன்ஸ்டாகிராம் எல்லாம் ஃபாலோவர்லாம் நல்லபடியாக வந்தீங்க, எல்லா உறவுகளும் வந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொஞ்சம் மூவி சான்ஸ் கிடச்சிருக்கு. ஆடிஷன் அட்டன் பண்ண போகிறது கொஞ்சம் எங்களுக்கு பெரிய விஷயந்தான்.
ம் ஆடிஷன் அட்டன் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து ஒரு டேட் சொல்லுவாங்களா, அந்த டேட்டுக்குள்ள நம்ம செலக்ட் ஆயிட்டோமா ஆகலையா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஆயி ஆயிட்டா பரவாயில்ல,
ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே மீனா கிடச்சிச்சு அந்த வாய்ப்பு.
கிடைச்சிச்சு. அதை நம்ம வந்து சொல்லலை,
வெளியே சொல்லலை, ஏன்னா சொன்ன ஆடிஷன் போயிட்டு அட்டன் பண்ணிவிட்டு எல்லாமே ஓகே செலக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் கடைசியில்
ஏன்னா அவங்களே தான் நம்மளை இன்ஸ்டாகிராம் பேஜ்ல பார்த்து கூப்பிட்டு அவங்களே தான் டைரக்டர் சார் தான் அவங்கள கூப்பிட்டாங்க.
ம் டைரக்டர் இல்லை, அது ஆடிஷன் இது பண்ணுற ஒரு ஆடிஷன் அட்டன் பண்ணுறவர் தான்.
ஆமாங்க, ஆஹா அவர் இல்லை, சுரேஷ் அண்ணன் சொன்னாரு என்கிட்ட, டைரக்டர் சார் தான் உங்களை வந்து பார்த்துட்டு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல பார்த்துட்டு உங்க காண்டாக்ட் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கம்மா, நீங்க வந்து அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
சரி, இப்போ அப்படி சொல்ல
அந்த படமும் ரிலீஸ் ஆயிடுச்சு. என்ன படம் அப்படின்னா
படத்தெல்லாம் சொல்லலாம்.
அவர் பயப்படுறாரு.
இல்லை இல்லை படமாக சொல்லணும்னா இப்போ தான் ரிலீஸ் ஆச்சு. நல்லா செம்ம ஹிட் அந்த படம், நல்லாவே போயிருந்துச்சு.
ரிலீஸ் ஆச்சு, செம்ம ஹிட் அந்த படம், நல்லாவே போயிருந்துச்சு. அந்த படத்துல தான் நம்ம வந்து நடிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து வாய்ப்பு வந்துச்சு. அந்த படத்துல நடிக்கிறதுக்காக தான் எங்களை வந்து கூப்பிட்டுருந்தாரு. மாமா வந்து படப்பேரை வந்து சொல்ல வேணாம்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதனால நான் படப்பேரை வந்து சொல்லலை. ரெண்டாவது, அந்த ஸ்கிரிப்ட் அங்கனக்குள்ள முக்கியம் அவசியமான ஸ்கிரிப்ட், முக்கியமான ஸ்கிரிப்ட் நீங்க வரணும்னு சொல்லி தான் நம்மளை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அந்த ஸ்கிரிப்டே வேணாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த படத்துக்கு அங்கனக்குள்ள அந்த ஸ்கிரிப்ட் வேணாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ரெண்டாவது டைமிங் எச்சா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டனால அந்த ஸ்கிரிப்ட் வேணாம்னு சொல்லி கேன்சல் பண்ணிட்டாங்கம்மா அப்படின்ட்டாங்க. நானும் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா இப்போ நம்ம ஒரு வீடியோ எடுக்கும்போது நம்ம லென்த்தாக ஒரு வீடியோ எடுக்கிறோம். அந்த வீடியோல வந்து ஒரு அங்கனக்குள்ள பேசிட்டு இருக்கும்போது அங்கனக்குள்ள ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அதனால அந்த வீடியோ நம்ம கட் பண்ணுவோம். அந்த மாதிரி கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே சரி வேண்டாம் அப்படின்ட்டு பெருசாக எடுத்துக்கல. அப்போ ஆடிஷன் அட்டன் பண்ணிட்டு ஆடிஷனில் செலக்ட் ஆகிட்டு ஷூட்டிங் டேட்லாம் சொல்லிட்டு கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் ஆடிஷன் தானே போறீங்க, அதை எதுக்கு ஒரு வீடியோவா போடுறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்பீங்க.
ஒருவேளை போன இடம் உங்கள்கிட்ட சொல்லாமல் நான் இப்போ பண்ணனால ஒருவேளை கிடைக்கலையோ, இப்போ சொல்லிட்டு போனால் கிடைக்கும்ல, அதனால.
ஆஹ் அதனால ரெண்டாவது, நீங்க அந்த மாதிரிலாம் ட்ரை பண்றீங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. அவங்க வந்து கடவுள் கொடுத்தது என்னங்க, அவங்களா
ஆமாம், இல்லை இதுவரையிலும் எந்த மூவ் பண்ணலை, வைக்கணும் அப்படின்ற ஒரு இதாக இல்லை. ஆனால் கிடைச்சா நல்லா தானே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான்.
நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை அதுக்காகவே நிறைய பேர் இருக்காங்க, நம்ம படம் நடிக்கணும் அப்படி இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
அந்த இதில் நம்மளை பார்த்து கூப்பிடும்போது சரி நம்ம நடித்தா நல்லா தான் இருக்கும், போகலாம், நடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
ம் அப்படின்னு சொல்லி அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கும் தோணுது. அவங்க வந்து கூப்பிட்ருக்காங்க, நம்ம வந்து ஆடிஷன் அட்டன் பண்ணிட்டு செலக்ட் ஆயிட்டோமா ஆகலையா அப்படின்றத நாங்கள் வந்து இன்னொரு விளாக்ல கண்டிப்பாக நாங்கள் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவோம். என்னங்க
ம் கண்டிப்பாக சொல்லுவோம். ஏன்னா போன சொல்லாமல் போனனால தான் எனக்கு எனக்கு ரொம்ப தோணுச்சு, சொல்லியிருக்கலாமோ, அட்டன் பண்ண போகிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு.
ம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு.
சரி அதே மாதிரி தான் சரி இல்லை செலக்ட் பண்ணிவிட்டு டேட்லாம் சொன்னாங்க, பதினஞ்சு பதினாறு, அந்த ஒரு மாதத்தில் பதினஞ்சு பதினாறு நாலு நாள் இருக்க மாதிரி சொன்னாங்க.
நாலு நாள் இருக்கும் அப்படின்னு
சரி அப்படின்ட்டு சரி அப்பயா சொல்லலான்னு பார்த்தேன். இல்லை கொஞ்சம் போகட்டும் அப்புறம் சொல்லிக்கலாம்.
உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கணும், பெரிய சர்ப்ரைஸா கொடுக்கலான்னு பார்த்தா அவங்க எங்களுக்கு இதை விட பெரிய பண்ணிட்டாங்க.
எங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸாக பண்ணிட்டாங்க அவங்க.
சரி அப்படின்னு சொல்லிட்டு
அது என்ன மூவினா ஹீரோ பேர் மட்டும் சொல்கிறேன், அட்டகத்தி தினேஷ் அண்ணா அவங்க மூவியில தான் வாய்ப்பு கிடச்சிது.
அவங்க ரீசண்டா ஒரு படம் வந்து
அதெல்லாம் வேணாம், அட்டகத்தி அதை மட்டும் சொல்லி ரீசெண்டாக அதெல்லாம் வேணவே வேணாம். ஒருவேளை அந்த படத்தில் கூப்பிடாம வேறு படத்தில் கூப்பிடணும் என்ன பண்ணுவ நீ? அட்டகத்தி தினேஷ் அண்ணா படத்தில் கிடச்சது வாய்ப்பு, அது ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு, அவ்வளோ.
ம் படம் தானே ரிலீஸ் ஆயிடுச்சு. அங்க வச்ச பாத்தியா மீனா ட்விஸ்ட் அப்படிங்கிறியா? அந்த மூவில தான் கிடைச்சிச்சு, சான்ஸ் கிடைச்சிச்சு. நம்மளால வந்து அந்த ஸ்கிரிப்ட் வேணான்னு சொன்னனால நம்ம வந்து போக முடியல.
ம்
இப்போ இந்த வா வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. நம்ம நல்லபடியாக ஆடிஷன், ஏன்னா நம்மளை மாதிரி கனவு வச்சுட்டு நிறைய பேர் வருவாங்க. நம்ம அவங்கள செலெக்ஷன் பண்ணி கூப்பிட்ருக்காங்க அப்படின்றதோட போகாமல் நம்மளை மாதிரி நிறைய பேர் வந்திருப்பாங்க.
ம்
அவங்கள விட நம்ம நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தோட போய் ஒரு வழியாக செலக்ட் ஆகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா, செலக்ட் ஆயிட்டோம் அப்படின்றத உங்ககிட்ட அடுத்த ஒரு விளாக்ல நாங்கள் வந்து ஷேர் பண்ணுவோம். என்னங்க,
கண்டிப்பாக ஆகலைனாலும் பண்ணுவோம்.
செலக்ட் ஆனாலும் பண்ணுவோம், ஆகலைனாலும் பண்ணுவோம். இதுதான் ஒரு குட் நியூஸ். ரெண்டாவது
ஆகலைன்னா அது எங்களோட மிஸ்டேக்காக இருக்கும், ஆனால் அது உங்களோட ப்ளஸ்ஸாக இருக்கும்.
ஆகலை ம் கரெக்டா பேசுறாரா
அந்த மாதிரி அதான் ப்ளஸ் மட்டும்தான் எப்பயுமே இருக்கும், மைனஸ் வராது உங்கள்கிட்ட இருந்து.
அந்த மாதிரி
அதனால் ப்ளஸ்ஸாகவே இருக்கட்டும்.
அந்த மாதிரி. அப்புறம் நிறைய பேர் ஏன் பொங்கலுக்கு இந்த ஒரு மாசமாவே ஏன் நீங்க அவ்வளோக்கா பிளாகே போடலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த மாதம் பிறந்ததுலேருந்து என்னன்னே தெரில, ஜனவரி பிறந்ததுலேருந்து எங்களுக்கு அடி மேலே அடி விழுகுது. போன வருஷம் ஜனவரி ரெண்டாம் தேதியே மாமாவுக்கு கால் ஃப்ராக்சரு, அதுக்கடுத்து சின்ன சின்ன வேலைகள், தம்பி சர்ஜரி அப்படி இப்படின்னு ஓடிடுச்சு. அதுக்கு அடுத்தது இந்த வருஷம் ஜனவரியில வந்து தம்பிக்கு வந்து அம்மா வந்து பார்த்துருந்துச்சு. அம்மா பார்த்தனாலே தம்பி வச்சுட்டு நம்மளால பிளாக் வந்து போட முடியல. அதனால தான் ஷார்ட்ஸ் நான் வந்து போட்டுட்டு இருந்தேன். அதனால பொங்கலுமே கொண்டாட முடியல நம்மளால.
பொங்கல்லாம் கொண்டாடவே இல்லை. கோயிலுக்கு போயிட்டு
தண்ணி ஊற்றிட்டு சா தம்பிக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு சாமி கோயிலுக்கு, கோட்டை மாரியம்மன் கோயில் கூட்டிகிட்டு போயிட்டு கணக்கம்பட்டி கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தோம். இதுதான் இந்த வருஷம் பொங்கல் எங்களுக்கு வந்து இப்படி தான் போச்சு. நீங்களாம் பொங்கல் வந்து நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது எங்கள் அன்னைக்கு வந்து குழந்தை பிறக்கும் போது ஆஸ்பத்திரி கொண்டு போயிருக்காங்க. அந்த விளாக்கும் உங்களுக்கு வரும்,
இங்கே தான் ஆஸ்பத்திரி போயிருக்காங்க, நல்லபடியாக குழந்தை பிறக்கிறது.
போயிருக்காங்க. அந்த விளாக் நான் உங்களுக்கு வந்து தனியாக போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அந்த vlog உங்களுக்கு வந்து அடுத்து வந்து வரும். நல்லதே கெட்டதோ எது நடந்தாலும் சரி அப்படின்ட்டு நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டோம். நாங்கள் ஆடிஷனில் நல்லபடியாக அட்டன் பண்ணி செலெக்ஷன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்காக நீங்கள் வேண்டிக்குவீங்கன்னு நாங்கள் வந்து நினைக்கிறோம். நல்லதே நடப்போம், நல்லதே நடக்கும். என்னங்க
இப்படி அட்டன் ஆயிடுச்சு, அதாவது ஆடிஷன் அட்டன் பண்ணி படம் மூவி போயிட்டோம்னு வச்சுக்கே, ஃபஸ்ட்டு ஒரு பத்து கமெண்ட்டுக்கு நான் டிக்கெட் வாங்கி தரேன். எப்படி? ஃபஸ்ட்டு பண்ணுற பத்து கமெண்ட்டுக்கு நான் வந்து டிக்கெட்டு ஃப்ரீயாக நான் வந்து டிக்கெட் எடுத்து தரேன்.
எந்த படத்துக்கு டிக்கெட் எடுத்துருவோம்?
நம்ம படம் நடிக்கிற படத்துக்கு தான்.
ஓ படம் நடிப்போமா?
ஆமாம், நடிப்போமா, நடிக்கிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வர பத்து கமெண்ட்டுக்கு டிக்கெட் இப்போயே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருவேன். எடுத்து வச்சுட்டு நடித்தால் நடிப்பேன், நடிப்போம்.
ஆடிஷன் ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணுவோம், சரியா? அதுக்கப்புறம் செலெக்ஷன் ஆகுறோமான்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் படத்துக்கு போயிட்டு அந்த படத்துல நம்ம ஃபேஸ் ஒரு மூலையில வருதான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் டிக்கெட் வாங்கி கொடுப்போம். ரெண்டாவது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப ரேராத்தே நம்மளை செலெக்ஷன் பண்ணுவாங்க என்ன, அதுக்கப்புறம் நம்ம டிக்கெட்டுக்கு போவோம்.
இல்லை என் முறைக்கெல்லாம் பண்ண மாட்டாங்க, அப்படியே வெளியே ரெண்டு கிளம்புடா தம்பி அப்படின்றாங்க.
உனக்கு என்ன என் தங்கத்துக்கு
இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன கேரக்டராக கொடுப்பாங்க, கொடுப்பேன்.
நம்ம ஓவரா, ஏன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் சரி, ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்னா நான் ஓவரா இமேஜினேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவேன். என்னோட கற்பனை வளர்ந்துக்கிட்டே போகும். நம்ம கண்ணுல அதுல ஒரு பாட்டு ஒன்று வரும்ல, கண்ணில் காட்சி தோன்றிவிட்டால் கற்பனை தீர்ந்து விடும்.
காப்பிரைட் கொடுத்துட போகிறாங்க,
நான் பாடுறதுக்குலாம் எதுங்க காப்பிரைட் கொடுக்க போறாங்க?
அதனால தான் சொல்கிறேன், நீ பாடுறனால தான் சொல்கிறேன்.
அந்த அந் பேசாம இருங்கங்க. அந்த மாதிரி தான் நானும் கண்ணில் பார்க்காததுக்கு முன்னாடி நான் இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டே போவேன். கண்ணில் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ம் அப்படின்னு சொல்லிட்டு அடக்கி உடக்கிட்டு என் இமேஜினேஷன் கட்டுப்படுத்திட்டு இருப்பேன். அந்த மாதிரி தான் ஓவராகவும் நம்ம இமேஜினேஷனும் பண்ணக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம எஃபெக்ட் போட்டால் தான் நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க்கு எஃபெக்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து நல்லது வந்து நடக்கும். இந்த நல்ல செய்தியை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சோம், சொல்லிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.
பாய்.